ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கதிர் வந்துட்டு ராஜிக்காக பண்ண எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து ராஜிக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணார். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தது. அவங்களுடைய லவ் ஸ்டோரியை அழகாகவே எடுத்து காமிச்சிருக்காங்க இன்றைக்கி எபிசோடில். ஸோ இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம கதிரன் ராஜி ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. காரில் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து ஸ்டா சாப்பிட்ற இடம் வருது. அப்போ ஸ்டாப் பண்ணுறாரு நம்ம கதிர். நம்ம கதிர்கிட்ட சவாரிக்கு வந்தார் இல்லையா, அவர் வந்துட்டு சரிப்பா நம்ம வந்து சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ராஜி வந்துட்டு அவங்க இல்லை எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது கதிர் எதற்காக நீ காலைல வரைக்கும் சாப்பிடாமலே இருக்க போறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை எனக்கு இப்போதைக்கு வேணாம், எனக்கு அந்தளவுக்கு பசிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போ நீ இரு, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ ராஜி வந்து தயங்கி தயங்கி நான் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கதிர் வந்து கூட கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க அவர் வெளியில் வெயிட் பண்ணுறாரு. அதற்கப்புறம் இரு நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. போனவருக்கு என்ன நினச்சாரோ தெரியல, அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு, சாப்பிடாம பழையபடியும் திரும்ப வந்துடுறாரு. வந்துட்டு ராஜி கேட்குறாங்க, என்ன அதுக்குள்ளே சாப்பிட்டு வந்துட்டு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இங்கே மல்லிகைப்பூ மாதிரி இட்லி கிடைக்கும்னு சொன்னால அந்த இட்லி காலி ஆகிடுச்சான், அதனால தான் நான் சாப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பொய் சொல்கிறாத, நான் சாப்பிடலன்னு தானே நீ சாப்பிடல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாரு. இப்போது சரி ஓகே நான் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீயும் சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போது அந்த காரில் இருந்து சவாரி வந்தார் இல்லையா, அவர் சாப்பிட போயிருந்தார். அவர் சாப்பிட்டுட்டு வந்துட்டார். என்ன சார் சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, ஆ சாப்பிட்டேன்ப்பா, இட்லி உண்மையிலே அவ்வளோ சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி இருந்துச்சு, நல்லா சுட சுட தட்டில் போட்டு கொண்டு வந்தாங்க, நல்லா சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே ராஜி வந்து அவர் அப்படியே பார்க்குறாங்க, என்ன இப்போ இவ நம்மக்கிட்ட நமக்காக சாப்பிடல, சும்மா தான் வந்துட்டு சாப்பிடாம வந்தேன், அங்கே இட்லி இல்லை அப்படி இப்படின்னு பொய் சொன்னால் இப்போ தான் உண்மையான காரணம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி அவரும் பார்க்குறாரு. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு காரில் பழையபடியும் கிளம்புறாங்க. கிளம்பி காரை டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜிக்கு தூக்கம் வருது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் தூங்காமல் வண்டி ஓட்டுறாருல கதிர், அதற்காக இவங்களும் தூங்காமலே உட்காந்துட்டு வர்றாங்க. அப்போ கதிர் சொல்கிறாரு, நீ தூங்கன்னா தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை எனக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வரலன்னே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கதிர் மேலே தூங்கி தூங்கி விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவ்வளோதான், தூங்கிட்டா. இதில் இவ நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் வருவாளாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு.
இப்போது ராஜி வந்து இடையில முழிச்சு முழிச்சு பார்க்காங்க. அப்போது கதிர் மேலேயே திரும்ப சாஞ்சோடனே இவர் எடுத்து பா எடுத்து தள்ளி வைக்கிறாரு. அவங்க தலையை தூக்கி அந்நேரம் கரெக்டாக முழிச்சிடுறாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நீ தூங்கி தூங்கி விழுகிற, அதான் சொல்கிறேன், பேசாமல் தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, இல்லை நான் முழிச்சிட்டே வருவேன், நான் தூங்க மாட்டேன், நான் நைட்டு ஃபுல்லாக முழிச்சு படித்து கூட மறுநாள் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு இப்போ தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம், காலையில் எக்ஸாம் எழுதணும்ல, நல்லா பண்ணணும் எக்ஸாம், அதுக்கு வந்து நீ நல்லா ப்ரிப்பேர் ஆனால் மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியும். நீ நல்லா ப்ரிப்பேர் ஆகியிருந்துருக்கலாம், பட் உனக்கு வந்து கொஞ்சம் உடம்புக்கு வந்து ரெஸ்ட்டும் தேவை. அந்த ரெஸ்ட்டை வந்து நீ எடுத்தனா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உன்னால் நல்லா எக்ஸாம் எழுத முடியும். அதனால் நீ போய் கொஞ்சம் வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடு, அப்போ தான் நாளைக்கு நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு ராஜி அப்படிலாம் கிடையாது, நாங்கள் மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பழையபடி சீனை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இல்லை நான் வந்து முழிச்சு தான் இருப்பேன், நான் நீ அங்கே சென்னைக்கு நம்ம போகிற வரைக்கும் நான் முழிச்சு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு முழிச்சே உட்காந்துருக்காங்க. நாலு மணிக்கு நல்லா உறங்கிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவர் மேடம் மேடம்னு கூப்பிட்டு பார்க்குறாரு, ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இதில் இவன் நைட்டு ஃபுல்லாக முழிச்சு வருவாளாம் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணி போய்கிட்டே இருக்கிறாரு. கரெக்டாக விடிஞ்சது. ஹோட்டல் முன்னால் போய் நிற்கிறாங்க. அதாவது அந்த சவாரி வந்தார் இல்லையா, அவருக்கு என்ன வேலையாக வந்தாரோ அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அவரை வந்து அங்கே ட்ராப் பண்ணிடுறாங்க. ட்ராப் பண்ணோன்னு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நல்லா பொறுமையாக நல்லா கார் ஓட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. ராஜி உறங்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்க சத்தத்தில் முழிச்சு வெளியில் வர்றாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இடம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்க கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, எனக்கு வந்து ஒரு மீட்டிங் இருக்குதுங்க, நான் மீட்டிங் முடிச்சுட்டு உனக்கு கால் பண்ணுறேன், நீ அப்போ வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் ராஜியும் அங்கே வந்து கிளம்புறாங்க. ம் வா நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் ஒரு ரூம் புக் பண்ணியிருக்கேன், அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரூமா ரூமுன்னா எதுக்கு புக் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பின்ன கிளம்ப வேணாமா, இப்படியே எக்ஸாமுக்கு போயிடுவியா, நம்ம ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு தானே போக முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம், ஆனால் நான் உனக்கு ரொம்ப செலவிழுத்து வைக்கிறேன்ல அப்படின்ற மாதிரி ராஜி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் ஒன்றும் நீ எதிர்பார்க்குற அளவு பெரிய ஹோட்டல்லாம் புக் பண்ணலமா, சும்மா ஏதோ நார்மலாக என்னால் முடிஞ்ச ஒரு நார்மல் ஹோட்டலில் தான் புக் பண்ணியிருக்கேன். ஆனால் பரவாயில்லாமல் இருக்கும் ரூம், நீ எதிர்பார்க்குற அளவுலாம் இருக்காது, நீ மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்கே உள்ளே போக மாட்டேன்னு சொன்னால் சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
சரி வா போகலாம் அப்படின்னா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. போனால் ரூம் வந்து ஓகே, ஒரு நல்ல ரூம் தான், கம்ஃபர்டபுளான ரூம் தான். பார்த்தோடனே ராஜி வந்துட்டு சொல்கிறாங்க, ம் நீ சொன்ன அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ரூம் ரொம்பவே நல்லா தான் இருக்குது, நல்லா நீட்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ம் சரி சரி நீ ஃப்ரெஷ்அப் ஆயிக்கோ, நான் வேணால் வெளியில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிற வழியிலே கதிர் வந்து காரை ஸ்டாப் பண்ணி இரு ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் குடிக்கிறதுக்கு டீ, அதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணுறதுக்கு ப்ரெஷ்ஷு, ப்ர நம்ம பேஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு சோப்பு, இதெல்லாமே வாங்கிட்டு தான் வந்தார். அப்போ அதை கொடுத்துட்டு டீயை ஊற்றி கொடுக்குறாரு ராஜிக்கு. குடிச்சு முடித்தோடனே நீ வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிரு ராஜி, நம்ம வந்து கிளம்பிடலாம், நீ முதல் கிளம்பிட்டு வா, அதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நான் வெளியில் இருக்கேன்னு சொல்கிறாரு. சேஃப்டியான ஹோட்டல் தான், நீ ஒன்றும் பயப்படாத, நான் ஒன்றே ஒன்று ஏதோ ஒரு ஹோட்டலுக்குன்னு கூட்டிகிட்டு வந்துடல, நல்லா விசாரித்து சேஃப்டியான இடமான்னு கேட்டுட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதனால் நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம், நீ குளி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியில் போயிடுறாரு. ராஜி வந்து கதிரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பரவாயில்ல, எவ்வளோ நல்லவனாக இருக்கான், நமக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறான், பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸோ இது இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அங்கே காமிக்கிறாங்க நம்ம குன்னக்குடியில். அங்கே வந்து சக்திவேலும் நம்ம அவர் பேர் என்னது குமாரவேல் இருக்கார் இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்கிங் வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைமில் செந்தில் இந்த பக்கம் வர்றாரு. செந்தில் வந்து ஆப்போசிட்டில் அவரும் என்ன பண்ணுறாரு, வாக்கிங் வந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போது வந்துட்டு நம்ம சக்திவேலையும் குமாரையும் பார்த்துறாரு. பார்த்த உடனே கோவம் அவருக்கு பயங்கரமாக வருது. இன்னைக்கு விடக்கூடாது, என்ன அவன் எவ்வளோ தைரியம் தான் என் பொண்டாட்டிக்கிட்டே போய் என்ன பண்ணுவான், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு வந்திருப்பான், அவனை கண்டிப்பாக நம்ம விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு செந்தில் போகிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு என்னோட பொண்டாட்டி ஆஃபீஸ்க்கு போனீங்க, அங்கே போய் அவளை மிரட்டல் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ குமார் இருக்கார் இல்லையா, குமார் வந்து ஒருத்தர்கிட்ட இவன் வந்து பணம் தரலடா ரொம்ப நாளா, அவனை போய் அவன் வீடு இதான், நீ போய் மிரட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குமார் அனுப்பி வச்சுட்டு அவங்க அப்பா தனியாக தான் சக்திவேல் தனியாக நின்றுட்டு இருந்தார். அந்த கேப்பில் தான் போய் என்ன பண்ணார் செந்தில் வந்து நல்லா மிரட்டிக்கிட்டு இருந்தார். அப்போ குமார் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. சக்திவேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, என்னது உன் பொண்டாட்டி ஆஃபீஸா, அது கவர்மெண்ட் ஆஃபீஸு, அங்கே யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம், நான் அப்படி தான் போவேன், அதெல்லாம் நீ எப்படி கேட்ப அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு கவர்மெண்ட் வேலையாக போங்க, தப்பு இல்லை. என் பொண்டாட்டியை மிரட்டுற வேலையாக போகக்கூடாது. அவகிட்ட பணத்தை கொடுத்து இதை நீ மாற்றிரு, இதை மட்டும் நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்கிற வேலையெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, வச்சுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து சத்தம் போடுறாங்க. அதற்கு அவர் வந்து என்ன என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்படிலாம் முடியாது, உன் பொண்டாட்டியே நான் என்ன பண்ணுவேன், உண்டு இல்லைன்னு ஆக்கி என்னோடய பில்டிங்கை இடிக்கலாம் விடவே மாட்டேன், அது என்னுடைய கடை, அதுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுறாரு. அப்போ குமார் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. குமார் வந்து பார்த்தோன்னே, என்னப்பா எதுக்குப்பா சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை நான் வந்துட்டு நம்மளுடைய கடை வந்து ஆக்கிரமிப்பு இடத்துல இருக்கான், அது உடனே கடையை இடிக்க சொல்லி பொண்டாட்டி நான் வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அவள் இடிக்க சொன்னதுக்கு அதுக்கு தான் புருஷங்காரன் வந்து என்னைய அடிக்கிறதுக்கு வர்றான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாப்பா நீங்கள் பண்ணதும் தப்பு தானே, நீங்கள் எதற்காக அப்படி பண்ணீங்க, நீங்கள் அப்படி பண்ணியிருந்துருக்கக்கூடாது, சாரி, இதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அப்பா உங்களுடைய எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆமாம், இதுக்கப்புறம் வந்துட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதற்காகவும் யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சாரி கூட சொல்கிறாரு. அப்போது குமாரா இப்படி மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவாலே என்ன பண்ண முடியல, அவரை அந்த அவங்கள வந்துட்டு நம்பவே முடியல. அப்போ க நம்ம செந்தில் வந்து ரொம்பவே அமைதியாக போயிடுறாரு அந்த இடத்த விட்டு. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, எதுக்குடா என்னை அப்படி பண்ண, என்னை அமைதியாக இருக்க சொல்லிட்ட, நான் உன்ட்ட என்னடா சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லைப்பா அதுக்காக மட்டும்தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு நான் என்னுடைய மேலில் என்னுடைய பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துச்சுன்னா தான் துளசி நம்ம அரசிக்கு வந்து என் மேலே என்ன பண்ணும், ஒரு நல்ல ஒரு அன்பு வரும், ஒரு ஈர்ப்பு வரும். ஆனால் இப்போ வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு நல்லதும் வந்துட்டு என்னால் நடக்கவே இல்லை அப்படின்னா இப்போ வந்துட்டு என்ன நடக்கும், இது வந்து ஒரு பிரச்சனையாக தான் போய் முடியும். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், ரொம்பவும் அமைதியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.